அனைவருக்கும் வணக்கம். விசித்ராமாக்கு நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது குக் வித் கோமாளி இருக்கக்கூடிய குறைசி அப்படிங்கிற ஒரு அண்ணன் வந்து இப்போ ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது Bigg Boss season seven title winner வந்து விசித்ராமா தான் வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய ப்ரொடிக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். வேற லெவல் அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே அபிநயா அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா, அவங்க வந்து தான் பார்த்தீங்கன்னா அக்காவா என்னன்னு தெரியல, அவங்க தான் பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி குறைசி வந்து போஸ்ட் போட்டிருக்காரு ப்ரோ, பாருங்க ப்ரோ, பாருங்க ப்ரோ, அதை எடுத்து சொல்லுங்க ப்ரோ. மக்களுடைய ஆதரவு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விசித்ராமாவுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிஆர் வச்சு அந்த ஓட்டு வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தினேஷ்க்கு வர வாக்குகள்லாம் பிஆர் வாக்குகள் தான். மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு துளி கூட கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க விசித்ராமாவுக்கு தான் ஆதரவு இருக்குது. இதை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி அவங்க வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நூற்றுக்கு நூறு உண்மையாக இருக்குது. அவரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, Bigg Boss season seven title முன்னராக வர்றதுக்கு விசித்ராமா வருவாங்க, அதாவது வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய ப்ரொடிக்ஷன் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்க இந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அர்ச்சனாவுக்கு தகுதி இல்லை, தினேஷுக்கு தகுதி இல்லை, மணிக்கு தகுதி இல்லை, வேறு யாருக்குமே தகுதி கிடையாது. நம்மளை பொறுத்தவரையும் அந்த நூறு நாள் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து அவ்வளோ தூரம் ஸ்ட்ரகிள் பண்ணி தன் வயசுக்கு இவ்வளோ தூரம் வந்து பேசி ஸ்டெடியாக நிற்கிறாங்க அப்படின்னா அது விசித்ரா மட்டும்தான். விசித்ராவுக்கு தான் வந்து டைட்டில் வின்னருக்கு வந்து தகுதி இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த நேரத்தில் வந்து நம்ம அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கலாம் குறைசி அண்ணனுக்கு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.